முன் சென்ற காரை இடிப்பதற்கு முன்பு ஒரு இன்ச் சரியாக நிறுத்திய டிரைவர் பிறகு நடந்த சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோ பார்க்க போறோம் இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் என்னோட சேனல் நீங்க வாங்க இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம் ஒரு கம்பெனியின் அதிகாரி ஒருவர் அவசரமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது ஆகையால் ரயில் நிலையத்துக்கு உடனே செல்ல வேண்டி டாக்ஸி ஒன்றை பிடித்து உடனே ரயில்வே ஸ்டேஷன் போகுமாறு டிரைவரிடம் சொன்னார் இவர்கள் வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது இவர்களுக்கு முன்னால் சென்ற கார் ஒன்று திரும்புவதற்கான சிக்னல் எதுவும் கொடுக்காமல் திடீரென திரும்பிவிட ஒரு கணம் நிலை தடுமாறிய அந்த டாக்ஸி டிரைவரோ உடனே பிரேக்கை அப்ளை செய்து சரியாக முன் சென்ற காரை இடிப்பதற்கு முன் ஒரு இன்ச் முன்னதாகவே நிறுத்தினார் அந்த காரில் இருந்து எட்டி பார்த்த அதன் ஓட்டுநர் இவர்களை கண்ணா பின்னா வென்று நாக்கோசும் வார்த்தைகளை பயன்படுத்தி திட்ட ஆரம்பித்தான் இந்த டாக்ஸி டிரைவரோ பதிலுக்கு எதுவும் சொல்லாமல் ஜஸ்ட் ஒரு புன்னகை மட்டுமே சிந்திவிட்டு டாடா காட்டுவது போல கைகளை காட்டுகிறார் அவர் அப்படி செய்தது ஏதோ நண்பரை பார்த்து செய்வது போல இருந்ததை தவிர தவறாக வண்டி ஓட்டிய ஒரு டிரைவரிடம் செய்வது போல இல்லை ஏன் அவனை சும்மா விட்டீங்க நாலு வாங்கு வாங்கிக்கலாம் இல்லை அவன் மேல தப்பு வச்சுக்கிட்டு நம்ம மேல எகிறான் என்று அதிகாரி டாக்ஸி டிரைவரிடம் கேட்கிறார் அதற்கு டாக்ஸி டிரைவர் சொன்னதுதான் குப்பை வண்டி விதி எனப்படுவது அதாவது ஆங்கிலத்தில் தி லா ஆஃப் கார்பேஜ் ட்ரக் என்பார்கள் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குப்பை வண்டி என்று பெயர் பல மனிதர்கள் இப்படிதான் குப்பை வண்டிகள் போல இருக்கிறார்கள் மனம் நிறைய குப்பைகளையும் அழுக்குகளையும் வைத்திருப்பார்கள் விரக்தி ஏமாற்றம் கோபம் அவர்களிடம் நிறைந்திருக்கும் அது போன்ற குப்பைகள் சேர சேர அதை இறக்கி வைக்க அவர்களுக்கு ஓரிடம் தேவை சில நேரங்களில் அதை நம்மிடம் இவர்கள் இறக்கி வைப்பார்கள் அதை நாம் பர்சனலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது ஜஸ்ட் அவர்களை பார்த்து ஒரு புன்னகை சிந்தி கைகளை ஆட்டிவிட்டு நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும் அவர்கள் நம் மீது கொட்டும் குப்பைகளை நாம் சுமந்து கொண்டு போய் நம் பணிபுரியும் இடத்திலோ அல்லது வீட்டிலோ தெருவில் மற்றவர்களிடமோ நாம் கொட்டக்கூடாது சார் நம்ம பேர் நம்ம பேருதான் நாரி போகும் என்று சொல்ல அதிகாரி அதில் உள்ள நுணுக்கத்தை அறிந்து வியந்து விட்டார் இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் எவருமே இந்த குப்பை வண்டிகள் தங்கள் அன்றைய நாளை ஆக்கிரமித்துக் கொள்ள அனுமதிக்கவே மாட்டார்கள் என்பதுதான் அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலோ வெளியிலோ காரணமின்றி உங்கள் மீது யாரேனும் எரிந்து விழுந்தாலோ அல்லது வன் வீசினாலோ பதிலுக்கு நீங்களும் வார்த்தை யுதத்தில் இறங்காது ஜஸ்ட் ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக தந்துவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று விடுங்கள் நம்மை சரியாக நடத்துபவர்களை நேசிப்போம் அப்படி நடத்தாதவர்களுக்காக பிரார்த்திப்போம் இது ஒன்றே நாம் செய்ய வேண்டியது வாழ்க்கை என்பது பத்து சதவீதம் நாம் எப்படி உருவாக்குகிறோம் என்பதை பொறுத்தது தொண்ணூறு சதவீதம் நாம் எப்படி எடுத்துக் கொள்கிறோம் என்பதை பொறுத்தது இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க இந்த வீடியோ இந்த விஷய வீடியோ சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க முடிந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு பார்க்கணும்னுச்சுனா மறக்காம நினைச்சா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே அந்த பெல் செம்பியும் மறக்காம கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்